கர்மவினை பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. வணக்கங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் உங்க சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். நம்ம அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேனுங்க. நம்ம சேனல்ல இந்த சரக்கலைன்னு சொல்ற நம்ம உடம்பு ஓட்டம், மூச்சு ஓட்டம், அப்புறம் பிரபஞ்ச சக்திய பத்தி எல்லாம் டீட்டெயிலா பாத்துக்கிட்டு வரோமுங்க. போன வகுப்புல இடகலை நாடிய பத்தி பார்த்தோம். இப்போ நாலாம் வகுப்புல பிங்கலை நாடிய பத்தி தான் நாம பார்க்க போறோமுங்க. நான்காம் வகுப்பு, நாள் 4, பிங்கலை சூரிய நாடி, அதன் குணங்கள், உஷ்ணம், வெளிப்படுத்தும் தன்மை மற்றும் ஆண்மை தத்துவம். வாங்க விரிவா பாப்போம். பிங்கலை நாடி இது என்ன? அது சித்தர்பாட்டி வைத்தியத்துல சரக்கலைன்னு ஒண்ணு இருக்குதல்ல, அது நம்ம உடம்போட ஓட்டத்தையும் பிரபஞ்ச சக்தியையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம்பா. இந்த சரக்கலைங்கிறது நம்ம மூச்சு ஓட்டத்தை வச்சுதான் வேலை செய்யுது. இதுல மொத்தம் 3 நாடி இருக்குது. இடகலை சந்திர நாடி, பிங்கலை சூரிய நாடி, அப்புறம் சுழுமுனை மத்திய நாடி. இந்த வாட்டி நம்ம பிங்கலை நாடிய பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோமுங்க. பிங்கலை நாடினா என்னன்னா நம்ம வலது மூக்கு வழியா போற மூச்சு ஓட்டம் தான். இது சூரியனோட சக்தி சம்பந்தப்பட்டது. இடகலை நாடிக்கு அப்படியே ஆப்போசிட். இடகலை நாடி குளிர்ச்சி, பொன்னுத்தன்மை, ஓய்வு இதெல்லாம்னா, பிங்கலை நாடி வெப்பம், ஆம்பளத்தனம், சுறுசுறுப்பு, வெளியில சொல்ற குணம் இதெல்லாம். உதாரணத்துக்கு காலையில எந்திரிச்சதும் உங்க வலது மூக்கு வழியா மூச்சு நல்லா போகுது வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்க பிங்கலை நாடி தான் ஆக்டிவா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த நேரத்துல நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்காவும் சுறுசுறுப்பாவும் இருப்பீங்க. பிங்கலை நாடியோட குணங்களும் தத்துவங்களும். ஸ்டார். பிங்கலை நாடிக்கு சில குணங்கள் இருக்குது, அதான் அதோட தத்துவம். உஷ்ணம், வெப்பம். இந்த நாடி நம்ம உடம்புக்கு சூட்ட கொடுக்கும். இது ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி உடம்போட டெம்பரேச்சரை கரெக்டா வச்சுக்க உதவும். குளிர்காலத்துல இல்ல உடம்பு குளிர்ந்து போகும்போது பிங்கலை நாடியோட ஓட்டம் அதிகமாறது சாதாரணம்தான். உதாரணம், சில்லுன்னு இருக்கும்போதோ இல்ல கூலான சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமோ உடம்பு தானா சூடாயிக்கிறதுக்கு பிங்கலை நாடி ஓட்டம் தானா அதிகமாயிக்கும். இது ஜீரணத்துக்கும் உடம்ப சூடாக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். வெளிப்படுத்தும் தன்மை, எக்ஸ்ட்ரோவர்ஷன். வெளி உலகத்து கூட பழகிறதுக்கும் வேலைகள்ல இறங்குறதுக்கும் நம்மளோட எனர்ஜியை வெளிக்காட்டுறதுக்கும் இந்த நாடி உதவும். இது நம்மள சுறுசுறுப்பாவும் எனர்ஜியாவும் வச்சுக்கும். உதாரணம், ஒரு மீட்டிங்ல பேசும்போது இல்ல ஒரு புது ப்ராஜெக்ட பத்தி சொல்லும்போது பிங்கலை நாடி ஓட்டத்துல இருந்தா நீங்க தைரியமா தெளிவா உங்க ஐடியாவை சொல்லலாம். உதாரணம், ஒரு கஷ்டமான முடிவு எடுக்கணும்னா பிங்கலை நாடி ஓட்டம் இருந்தா நீங்க சீக்கிரமாவும் உறுதியாவும் முடிவெடுக்கலாம். இது லீடர்ஷிப் குணத்தையும் காட்டும். செயல்பாடு, ஆக்டிவிட்டி. பிங்கலை நாடி ஓட்டத்துல இருக்கும்போது உடம்பும் மனசும் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். உடம்பு வேலை செய்யறது, விளையாட்டு, விவாதம், கஷ்டமான முடிவுகள் எடுக்கிறது இதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. உதாரணம், எக்ஸசைஸ் பண்ணும்போது இல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இறங்கும்போது பிங்கலை நாடி ஓட்டம் உங்க உடம்பு பலத்தையும் தாங்குற சக்தியையும் அதிகமாக்கும். பகுப்பாய்வு மற்றும் தர்க்கம். இந்த நாடி பகுத்தறிவு சிந்தனையையும் லாஜிக்கா யோசிக்கிற திறனையும் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்டையும் அதிகப்படுத்தும். உதாரணம், ஒரு கஷ்டமான கணக்க போடும்போது இல்ல ஒரு ப்ராப்ளம அனலைஸ் பண்ணும்போது பிங்கலை நாடி ஓட்டம் உங்க யோசிக்கிற திறமைய ஷார்ப்பாக்கும். பிங்கலை நாடியை எப்படி யூஸ் பண்றது? டூல்ஸ். பிங்கலை நாடி ஓட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணா நிறைய விஷயங்கள்ல ஜெயிக்கலாமுங்க. உதாரணம், வேலைகள் செய்ய, உடம்பு உழைப்பு, கஷ்டமான வேலைகள், விளையாட்டு, சண்டை, விவாதம், போட்டி, இன்டர்வியூ இதெல்லாம் பண்ணும்போது பிங்கலை நாடி ஓட்டம் இருந்தா நல்லது. இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி, தைரியம், ஆதிக்கம் இதெல்லாம் கொடுக்கும். உதாரணம், ஒரு புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது இல்ல ஒரு கஷ்டமான இன்டர்வியூக்கு போகும்போது உங்க வலது மூக்கு வழியா மூச்சு போகுதான்னு பாத்துக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஜீரணத்துக்கு, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பிங்கலை நாடி ஓட்டம் இருந்தா ஜீரண மண்டலம் நல்லா வேலை செய்யும். இது சாப்பாட்டை நல்லா ஜீரணிக்கவும் சத்துக்களை உறிஞ்சவும் உதவும். உதாரணம், ரொம்ப ஹெவியான சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இடது மூக்க மூடிக்கிட்டு வலது மூக்கு வழியா மட்டும் மூச்சு விட்டா ஜீரணம் நல்லா ஆகும். குளிர்ச்சியை குறைக்க, உடம்பு ஜில்லுன்னு இருக்கும்போது இல்ல குளிர்காலத்துல பிங்கலை நாடி ஓட்டத்தை அதிகமாக்கினா உடம்பு சூடாகும். உதாரணம், குளிர்காலத்துல வெளியில போகும்போது இல்ல சில்லுன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கும்போது பிங்கலை நாடி ஓட்டம் உங்களை கதகதப்பா வச்சுக்க உதவும். முடிவெடுக்க, சீக்கிரமாவும் உறுதியாவும் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலையில பிங்கலை நாடி ஓட்டம் ரொம்ப நல்லது. உதாரணம், ஒரு முக்கியமான பிசினஸ் முடிவு எடுக்கணும்னா பிங்கலை நாடி ஓட்டம் உங்க மனசை தெளிவாக்கி கரெக்டான முடிவு எடுக்க உதவும். ஆற்றலை வெளிப்படுத்த, ஒரு மீட்டிங்ல பேசும்போது, ஒரு ப்ராஜெக்ட பத்தி சொல்லும்போது இல்ல உங்க கருத்தை சொல்லும்போது பிங்கலை நாடி ஓட்டம் உங்களுக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் கொடுக்கும். உதாரணம், ஒரு மீட்டிங்ல நீங்க ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கும்போது பிங்கலை நாடி ஓட்டம் உங்க குரல்ல உறுதியையும் பேச்சுல தெளிவையும் கொண்டு வரும். சூரிய கலையின் கடவுளும் அதிதேவதையும். பிங்கலை நாடி சூரியனோட சக்தி சம்பந்தப்பட்டதுனால இத சூரிய கலைனும் சொல்லுவாங்க. சூரிய கலையின் தெய்வம் சூரிய பகவான் தான். சூரியன் தான் பிரபஞ்சத்தோட சக்திக்கு ஆதாரம். வெளிச்சம், உயிர், சக்தி இதெல்லாம். அவர் ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, நல்ல அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுப்பாரு. உதாரணம், சூரிய பகவானோட அருளால நீங்க உடம்பு ஆரோக்கியம், மனபலம், சமுதாயத்துல ஒரு நல்ல நிலை இதெல்லாம் அடையலாம். சூரிய கலையின் அதிதேவகை ருத்ரனாவார். ருத்ரன்னா சிவனோட ஒரு ரூபம். அவர் அழிக்கிற சக்தி, மாற்றம், மறுபிறப்பு இதெல்லாம் சம்பந்தப்பட்டவர். பிங்கலை நாடி வெளியில சொல்ற சக்தி, சில நேரத்துல ஆக்ரோஷமா இருக்கிறது இதெல்லாம் சம்பந்தப்பட்டதுனால ருத்ரன் தான் அதோட அதிதேவதையா கருதப்படுறாரு. உதாரணம், ருத்ரனோட அருளால நீங்க தடைகளை நீக்கி தேவையில்லாததை அழிச்சு புதுசா ஏதாவது ஆரம்பிக்கலாம்.
பிங்கலை நாடிக்கான மந்திரங்கள்.
பிங்கலை நாடியோட சக்தியை தூண்டுறதுக்கும் நல்ல பலன் கிடைக்கிறதுக்கும் சில மந்திரங்கள் இருக்குது. சூரிய காயத்ரி மந்திரம். ஓம் பாஸ்கராய வித்மஹே மகாத்யுதிகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். இந்த மந்திரம் சூரிய பகவானோட அருளை பெறவும் பிங்கலை நாடியோட சக்தியை அதிகப்படுத்தவும் உதவும். உதாரணம், டெய்லி காலையில சூரியன் உதிக்கும் போது இந்த மந்திரத்தை 108 தடவை சொன்னா உங்க உடம்புல சூரிய சக்தி நிரம்பி நாள் பூரா சுறுசுறுப்பா இருக்கலாம். ருத்ர மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராய. இந்த மந்திரம் ருத்ரனோட அருளை பெறவும் பிங்கலை நாடியோட ஆக்கப்பூர்வமான சக்தியை யூஸ் பண்ணவும் உதவும். உதாரணம், ஒரு சவாலான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போதோ இல்ல தடைகளை நீக்க வேண்டியிருக்கும் போதோ இந்த மந்திரத்தை சொன்னா உங்களுக்கு மனபலமோ தீர்க்கமான முடிவெடுக்கிற திறனும் கிடைக்கும். உதாரணம், ஒரு பிசினஸ் அக்ரிமெண்ட்டுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது இல்ல ஒரு விவாத போட்டியில கலந்துக்கிறது. சண்டை போட்டிகள், போட்டி, சண்டை இல்ல எதிரிகளை எதிர்கொள்ளும் சூழ்நிலையில ஜெயிக்க உதவும். உதாரணம், ஒரு விளையாட்டு போட்டியில கலந்துக்கிறது இல்ல ஒரு கோர்ட் கேஸ்ல வாதாடுறது. பயணம் ஆரம்பிக்கிறது, தூர பயணம் இல்ல அட்வென்ச்சர் பயணங்களை ஆரம்பிக்க இது நல்லது. உதாரணம், ஒரு மலையேற்ற பயணத்தை ஆரம்பிக்கிறது இல்ல ஒரு புது நாட்டுக்கு போறது. மருந்து சாப்பிடுறது, நோயா இருந்தா மருந்து சாப்பிடும்போது மருந்து உடம்புல நல்லா சேர உதவும். உதாரணம், ஒரு நாள்பட்ட நோய்க்கு மருந்து ஆரம்பிக்கிறது. பண பரிமாற்றங்கள், கடன் கொடுக்கறது, வாங்குறது, பெரிய முதலீடுகள் செய்யறது, இதெல்லாம் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லது. உதாரணம், ஒரு பெரிய வீட்டு லோனுக்கு அப்ளை பண்றது இல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றது. நிலம் வாங்குறது, விக்கிறது, சொத்துக்களை வாங்குறது இல்ல விக்கிறது. உதாரணம், ஒரு புது நிலத்தை வாங்குறதுக்கு அக்ரிமெண்ட் போடுறது. வீடு கட்டுறது, புதுப்பிக்கிறது, புது வீடு கட்டுறது இல்ல இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறது. உதாரணம், ஒரு புது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது. கல்யாணம் செய்யறது, கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயம் இல்ல கல்யாணம் செய்யறது. உதாரணம், கல்யாணத்துக்கு ஏற்பாடுகளா ஆரம்பிக்கிறது. குழந்தை பிறப்பு, ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நாடி ஓட்டத்துல ட்ரை பண்ணலாம். உதாரணம், குழந்தை உண்டாகிறதுக்கு ட்ரை பண்றது. பயிற்சி கல்வி, கஷ்டமான பாடங்களை படிக்கிறது இல்ல புது திறமைகளை கத்துக்கிறது. உதாரணம், ஒரு புது மொழிய கத்துக்க ஆரம்பிக்கிறது இல்ல ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகிறது. இன்டர்வியூகள், வேலை இன்டர்வியூகள் இல்ல முக்கியமான மீட்டிங்களுக்கு போறது. உதாரணம், ஒரு பெரிய பதவிக்கான இன்டர்வியூல கலந்துக்கிறது. கோர்ட் வழக்குகள், கோர்ட்டுல கேஸ் போடுறது இல்ல வாதாடுறது. உதாரணம், ஒரு புது கேஸ கோர்ட்டுல தாக்கல் செய்யறது. பொது பேச்சு, மேடையில பேசுறது இல்ல ஒரு மீட்டிங்ல லீட் பண்றது. உதாரணம், ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ்ல முக்கியமான உரையாற்றுறது. சுகாதார மேம்பாடு, எக்ஸசைஸ் செய்யறது, யோகா இல்ல தியானம் செய்யறது. உதாரணம், ஒரு புது எக்ஸசைஸ் திட்டத்தை ஆரம்பிக்கிறது. ஆயுத பயிற்சி, தற்காப்பு கலைகள் இல்ல ஆயுத பயிற்சி செய்யறது. உதாரணம், ஒரு புது தற்காப்பு கலையை கத்துக்க ஆரம்பிக்கிறது. கட்டிட வேலைகள், கட்டிடங்கள் கட்டுறது இல்ல பழுது பார்க்கிறது. உதாரணம், ஒரு பெரிய பில்டிங்க பழுது பார்க்கிற வேலைய ஆரம்பிக்கிறது. மரம் நடுறது, புது மரங்கள் இல்ல செடிகள் நடுறது. உதாரணம், ஒரு புது தோட்டத்துல மரக்கன்றுகளை நடுறது. பொது விழாக்கள், புது நிகழ்ச்சிகள் இல்ல கொண்டாட்டங்கள்ல கலந்துக்கிறது. உதாரணம், ஒரு பெரிய சமூக விழாவை ஏற்பாடு செய்யறது. கலை, கைவினை, சிற்பம் செய்யறது, ஓவியம் வரையறது இல்ல வேற கைவினை பொருட்கள் செய்யறது. உதாரணம், ஒரு புது சிற்பத்தை செய்ய ஆரம்பிக்கிறது. ஆராய்ச்சி, சயின்ஸ் ஆராய்ச்சி இல்ல புது கண்டுபிடிப்புகள்ல ஈடுபடுறது. உதாரணம், ஒரு புது சயின்ஸ் ப்ராஜெக்ட ஆரம்பிக்கிறது. எந்திர வேலைகள், எந்திரங்களை பழுது பார்க்கிறது இல்ல புது எந்திரங்களை செய்யறது. உதாரணம், ஒரு கஷ்டமான எந்திரத்தை பழுது பார்க்கிறது. லாஜிக்கா யோசிக்கிறது, கஷ்டமான ப்ராப்ளம்களுக்கு தீர்வு காணறது. உதாரணம், ஒரு பிசினஸ்ல இருக்கிற ப்ராப்ளம அனலைஸ் பண்ணி தீர்வு காணறது. ஆன்மீக சாதனைகள், தீவிரமா தியானம் இல்ல மந்திரம் சொல்றது. உதாரணம், ஒரு நாள்பட்ட தியான பயிற்சியா ஆரம்பிக்கிறது. பிங்கலை நாடியோட முக்கியத்துவமும் வாழ்க்கைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? பிங்கலை நாடி நம்ம டெய்லி லைஃப்ல ரொம்ப முக்கியமான வேலையை செய்யுது. இதோட ஓட்டம் நம்ம உடம்பு மன ஆரோக்கியத்தை டைரக்டா பாதிக்குங்க. உடல் ஆரோக்கியம், பிங்கலை நாடி சரியா வேலை செய்யலைனா ஜீரண ப்ராப்ளம், உடம்பு சோர்வு, மன அழுத்தம், கோபம், எரிச்சல் இதெல்லாம் வரலாம். உதாரணம், பிங்கலை நாடி பலவீனமா இருந்தா அஜீரணம் இல்ல பசியின்மை வரலாம். மன ஆரோக்கியம், இந்த நாடி ஆக்டிவா இருக்கும்போது ஒருத்தர் தன்னம்பிக்கையோட தைரியமா முடிவெடுக்கிற திறனோட இருப்பாரு. உதாரணம், பிங்கலை நாடி ஓட்டம் அதிகமாகும் போது நீங்க ஒரு புது சவாலை எதிர்கொள்ள தைரியம் கிடைக்கும். சமநிலை, இடகலை பிங்கலை நாடிகள் ரெண்டும் சரியா வேலை செய்யறது நம்ம உடம்பு மன சமநிலைக்கு ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு நாடிகளுக்கும் நடுவுல ஒரு சமநிலை இருக்கும்போது நம்ம ரொம்ப எனர்ஜியோட அமைதியா சந்தோஷமா இருப்போம். உதாரணம், இடகலை பிங்கலை நாடிகள் மாறி மாறி ஓடும்போது உங்க உடம்பும் மனசும் நல்ல நிலையில இருக்கும். இது உங்களுக்கு நல்ல தூக்கத்தையும் தெளிவான சிந்தனையையும் கொடுக்கும். படைப்பாற்றல், பிங்கலை நாடி வெளியில சொல்ற சக்தியோட சம்பந்தப்பட்டதுனால இது படைப்பாற்றலையும் புது ஐடியாக்களை உருவாக்கவும் உதவும். உதாரணம், ஒரு ஆர்ட் ஒர்க்கை உருவாக்கும் போது இல்ல ஒரு புது பிசினஸ் ஐடியாவை யோசிக்கும் போது பிங்கலை நாடி ஓட்டம் உங்க கிரியேட்டிவிட்டியை தூண்டும். பிங்கலை நாடியை எப்படி உணர்றது, எப்படி மாற்றுறது? உங்க பிங்கலை நாடி ஓட்டத்தை உணர உங்க வலது மூக்கு வழியா மூச்சு நல்லா போகுதா வருதான்னு கவனியுங்க. சாதாரணமா ஒரு நாடி சுமார் 60லிருந்து 90 நிமிஷம் வரை ஆக்டிவா இருக்கும். அப்புறம் அடுத்த நாடிக்கு மாறுங்க. பிங்கலை நாடி ஓட்டத்தை அதிகப்படுத்த சில சிம்பிள் வழிகள். இடது மூக்க மூடுறது. உங்க இடது மூக்க மூடிக்கிட்டு வலது மூக்கு வழியா மட்டும் மூச்சு விட்டா பிங்கலை நாடி ஓட்டம் அதிகமாகும். உதாரணம், சோர்வா இருக்கும்போது இல்ல அதிக எனர்ஜி தேவைப்படும் போது இந்த பயிற்சியை கொஞ்ச நேரம் செய்யலாம். சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் மாதிரி யோகா பயிற்சிகள் சூரிய சக்தியை தூண்டி பிங்கலை நாடி ஓட்டத்தை நல்லாக்கும். உதாரணம், டெய்லி காலையில சூரிய நமஸ்காரம் செய்யறது உங்க உடம்புல உள்ள பிங்கலை நாடி சக்தியை அதிகப்படுத்தும். சூரிய ஒளி, காலையில சூரியன்ல கொஞ்ச நேரம் நிக்கிறது பிங்கலை நாடியோட சக்தியை அதிகப்படுத்தும். உதாரணம், காலையில வாக்கிங் போகும்போது சூரியன்ல நிக்கிறது உங்க உடம்புல வைட்டமின் டி அதிகமாக்குறதோட பிங்கலையையும் தூண்டும். உடற்பயிற்சி, ஆக்டிவான எக்ஸசைஸ்கள் பிங்கலை நாடி ஓட்டத்தை அதிகமாக்க உதவும். உதாரணம், ஓடுறது, நீச்சல் அடிக்கிறது இல்ல சைக்கிள் ஓட்டுறது மாதிரி பயிற்சிகள் பிங்கலை நாடி ஓட்டத்தை அதிகப்படுத்தும். சூடான சாப்பாடு, காரமான இல்ல சூடான சாப்பாடு சாப்பிடுறது பிங்கலை நாடியை தூண்டும். உதாரணம், மிளகு, இஞ்சி, பூண்டு மாதிரி பொருட்களை சாப்பாட்டுல சேர்க்கிறது இல்ல சூடான சூப் குடிக்கிறதும் பிங்கலை நாடியை தூண்டும். பிங்கலையும் பஞ்சபூதங்களும். சரக்கலை சாஸ்திரத்துல ஒவ்வொரு ஸ்வர ஓட்டத்திலையும் 5 பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எப்படி வேலை செய்யுது, எவ்வளவு நேரம் வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்காங்க. பிங்கலை நாடி ஓட்டத்துல நெருப்பு தத்துவம் தான் ஆக்டிவா இருக்கும். இது பிங்கலை நாடியோட வெப்பம் வெளிப்படுத்தும் தன்மையில இன்னும் வலுவுபடுத்துங்க. நெருப்பு தத்துவம், பிங்கலை நாடியில நெருப்பு தத்துவம் ஆக்டிவா இருக்கிறதுனால இது ஜீரணம், சக்தி உற்பத்தி, தைரியம், ஆக்ரோஷம் இதெல்லாம் சம்பந்தப்பட்டது. உதாரணம், நெருப்பு தத்துவம் ஆக்டிவா இருக்கும்போது உங்க உடம்புல ஜீரண சக்தி அதிகமாகி சாப்பாட்டை நல்லா ஜீரணிக்க உதவும். இது உங்களுக்கு அதிக எனர்ஜியும் தைரியமும் கொடுக்கும். பிங்கலையும் காரிய சித்தியும். சரக்கலையோட முக்கியமான நோக்கம் காரிய சித்தி தான். அதாவது நம்ம செய்யற வேலைகள்ல வெற்றி பெறது. பிங்கலையோட ஓட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணா நம்ம நினைச்ச வேலையை ஈஸியா சாதிக்கலாம்ங்க. சரியான நேரம். ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிங்கலை நாடி ஓட்டம் இருக்கான்னு செக் பண்றது நல்லது. முக்கியமா வெளி உலகத்தோட பழக வேண்டிய இல்ல சக்தியை வெளிப்படுத்த வேண்டிய வேலைகளுக்கு இது ரொம்ப முக்கியம். சரியான நேரம். ஒரு புது பிசினஸ் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடும்போது உங்க பிங்கலை நாடி ஓட்டத்தை செக் பண்ணி அதை ஆக்டிவா இருக்கும்போது கையெழுத்து போடலாம். தடைகளை உடைக்க, நின்னு போன முயற்சிகளை திரும்ப கொண்டு வர பிங்கலை நாடி ஓட்டத்துல ஒரு உறுதியான வேலையை செய்யறது ரொம்ப பவர்ஃபுல்லான வழி. உதாரணம், ரொம்ப நாளா நிலுவையில இருக்கிற ஒரு ப்ராப்ளம தீர்க்க பிங்கலை நாடி ஓட்டத்துல ஒரு உறுதியான நடவடிக்கை எடுத்தா அந்த ப்ராப்ளம் தீரும். பிங்கலை நாடி ஒரு பவர்ஃபுல்லான கருவி. சுருக்கமா சொல்லணும்னா பிங்கலை நாடி நம்ம உடம்புல இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான சக்தி ஓட்டம். இது வெப்பம், செயல்பாடு, ஆம்பளத்தனம், வெளியில சொல்ற குணம் இதெல்லாம் சம்பந்தப்பட்டது. இதோட குணங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டான நேரத்துல யூஸ் பண்ணா நம்ம உடம்பு, மனசு, ஆன்மீக வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை பெறலாமுங்க. இந்த அறிவை யூஸ் பண்ணி நீங்க உங்க வாழ்க்கையை இன்னும் திறமையா சந்தோஷமா வாழலாம். முடிவா பிங்கலை நாடிய பத்தின இந்த டீடைல்டான விளக்கம் அதோட முக்கியத்துவத்தையும் டெய்லி லைஃப்ல அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேங்க. இந்த அறிவை யூஸ் பண்ணி உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை கொண்டு வாங்க. அடுத்த கிளாஸ்ல சுழுமுனை நாடிய பத்தி டீடைல்டா பார்ப்போம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. நம்ம astrotamilai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. நோட்டிபிகேஷன் பெல்லையும் அமைக்கிறீங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.